ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, நோபல் பரிசு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க எல்லா துறைக்கும். இன்றைக்கி வந்து பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு கொடுக்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா எந்த எக்ஸாமாக இருந்தாலும் பொருளாதார நோபல் பரிசு கொடுத்தது வந்து கேட்டுருவாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்ட்டு அதையும் தெளிவாக கேட்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குன்னு பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு, ஓகேங்களா, மூணு பேர் கொடுத்துருக்காங்க. ஷார்ட்கட்டாக நான் சொல்கிறேன் பேரை, ஜோயல், பிலிப், பீட்டர். ஓகேங்களா? ஃபுல் பேர் வந்து நீங்கள் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி வந்து நீங்கள் ஷார்ட்கட்டாக போட்டால் தான் கண்டிப்பாக அது பேரெல்லாம் மனப்பாடமாக இருக்கும். ஃபுல்லாக படித்தாலும் படிச்சுக்கலாம், ஷார்ட்கட்டை போட்டும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை தெளிவுபடுத்துறதுக்காக. ஓகேங்களா? புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சி வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. அதுக்காக இந்த மூணு பேருக்குமே பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. எதுக்கு கொடுத்தாங்கன்ட்டு அதுவும் தெரிஞ்சுக்கணும், யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு அதுவும் தெரிஞ்சுக்கணும். இவங்க பேரெல்லாம் ஷார்ட்கட்டாக போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மூணு வருஷத்துக்குமே யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு பேப்பர்லேயோ ஒரு நோட்லேயோ அட்டவணை போட்டு எழுதி வச்சுட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் எந்த கொஸ்டின் வந்தாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.